Actress Radhika அவர்களுக்கு காலில் நள்ளிரவில் வலி வந்திருக்கு அப்படிங்கிற தகவல் சமீபத்தில் வெளியாகி எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, இப்போ எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பிரபல நடிகையான ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு சமீபத்தில் காலில் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு ஆப்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லபடியாக முடிஞ்சு இப்போ அவங்க வீடு திரும்பிட்டாங்க. டாக்டர்ஸ் அவங்கள கொஞ்சம் கூட ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரத்குமார் அவர்கள் ரொம்பவே கண்ணும் கருத்துமா அவங்கள பார்த்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் தொடர்ந்து அவங்கள பற்றி ஏதாவது ஒரு நியூஸ் வந்த வண்ணம் தான் இருக்கு. அந்த வகையில் சமீபத்தில் தெரிய வந்திருக்கிறது ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு திடீர்னு நள்ளிரவில் கால்களில் வலி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். அண்ட் இதனால் சரத்குமார் அவர்கள் உடனடியாக ஒரு மருத்துவ குழுட்ட பேசி வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. அண்ட் வீட்டுக்கு வந்து டாக்டர்ஸ் ராதிகா அவர்களோட காலை செக் பண்ணி பார்த்துருக்காங்க. செக் பண்ணிட்டு அவங்க ராதிகா டீம் சரி, சரத்குமார் அவர்கள் டீம் சரி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பெருசாக பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது, நீங்கள் நார்மலாக இருங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, இவங்களுக்கு வந்துட்டு இப்போ தானே வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அண்ட் ஏதாவது கொஞ்சமாக ஸ்ட்ரைன் பண்ணியிருந்தால் லைட்டாக வலிக்க ஆரம்பிச்சிருக்கும். அண்ட் அந்த ஒரு வலி தானே தவிர மற்றபடி நீங்கள் நினைக்கிற அளவுக்கு பெருசாலாம் ஒன்றும் இல்லை. ஸோ பதட்டப்படாதீங்க, இதுக்கப்புறம் உங்கள் கால்களை அதிகமாக பயன்படுத்தாதீங்க. அண்ட் அதே மாதிரி ஒரே இடத்துலையுமே உட்காந்துருக்காதீங்க, அப்பப்போ கொஞ்சம் நடங்க. பட் நடக்கும்போது தனியாக நடக்காதீங்க, கூட யாராவது ஒருத்தரை கூட வச்சுக்கோங்க, அவங்கள பிடிச்சிக்கிட்டு நீங்கள் நடங்க, தாங்கி நடங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களாமா. அண்ட் தொடர்ந்து அவங்களுக்கு ஒரு சில இன்ஜெக்ஷனும் டேப்லெட்ஸுமே கொடுத்துட்டு போயிருந்திருக்காங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு கால்களில் வலி அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் அவங்க கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் ராதிகா சரத்குமார் அவர்களுக்காக சரத்குமார் சார் டாக்டர்ஸ் டீம்கிட்ட ஒரு சில விஷயம் பேசியிருக்காரு. குறிப்பாக இந்த மாதிரி திடீர்னு நள்ளிரவில் ஏதாவது ஆகிருச்சுன்னா அன்டைமில் உங்களை கூப்பிட்றது, கான்டாக்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே சிரமம். அண்ட் இவங்களை இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் கூட்டி வரதுனாலுமே டியூரேஷன் அதிகம். ஸோ அவங்களுக்கு தான் இது வந்து ப்ராப்ளம். எனக்காக பர்சனலாக ஒரு டீம் மட்டும் ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா? அவங்க பக்கத்துலேயே ஒரு 2 பேர் இருந்தாங்கன்னா எமர்ஜென்சிங்கிற டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க சரியாகி நல்லபடியாக நடக்கிற வரைக்கும் இது இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ரிக்வஸ்ட்டாக கேட்டிருக்காரு. அண்ட் அதற்குமே டாக்டர்ஸ் டீம் ஓகே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு புறம் இருக்க, இயக்குனர் சங்கர் அவர்களோட சொத்துக்கள் முடக்கப்பட போகுதா அப்படிங்கிற கேள்வி இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. 2010ஆம் ஆண்டு சங்கர் அவர்களோட இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்பில் வந்திருந்த படம் தான் எந்திரன். இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்று அப்பவே 250 கோடிக்கும் மேலே வசூல் பண்ணியிருந்துச்சு. இந்த படத்தோட கதை அப்படிங்கிறது என்னோட புத்தகத்திலேருந்து திருடிட்டாங்க அப்படின்னு அரூர் அப்படிங்கிறவர் கேஸ் கொடுத்திருந்தாரு. மேலும் இதற்கு தொடர்பாக சங்கர் அவர்கள் நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. ஆனால் சங்கர் அவர்கள் அதை பற்றி எந்த ஒரு விஷயமுமே நடவடிக்கை எடுக்க கிடையாது. அண்ட் கோர்ட்டில் கேஸ் போயிருந்துச்சு. அவரோட சொத்துக்களை முடக்கி அந்த சொத்துக்களில் ஏலத்தை விட்டு அந்த காசை அரூர்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டில் சொல்லியிருந்தாங்க. அதற்கு தள்ளுபடி பண்ணும் வகையில் சங்கர் அவர்கள் மறுபடியும் கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தாரு. அண்ட் கடைசியாக விசாரிச்சுட்டு நீதிபதி இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கூடிய சீக்கிரத்தில் உங்கள் தரப்புல இருந்து நல்ல பதில் ஒன்று வரணும், இல்லைனா உங்கள் சொத்துக்கள் முடக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.